நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை காட்டேரி பகுதியில் லாரியும் அரசு விரைவு பேருந்தும் உரசியதில் திட்டின் மேல் பேருந்து ஏறியதில் விபத்து. நீலகிரி மாவட்டம் உதகையிலிருந்து மார்த்தாண்டம் நோக்கி அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்து குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த பொழுது காட்டேரி பகுதியில் எதிரே வந்த லாரி பேருந்தின் மீது உரசியதால் பேருந்து இடதுபுறம் இருந்த திட்டின் மேல் ஏறி விபத்துக்கு உள்ளானது. இதில் பேருந்து முன்பக்கம் மின்கம்பம் இருந்த நிலையில் பேருந்து மின்கம்பத்தில் மோதவில்லை. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. பேருந்தில் பயணித்த பயணிகள் அவசர கால கதவு மூலம் இறக்கப்பட்டனர். இதனால் காட்டேரி குன்னூர் தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த குன்னூர் காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்து பேருந்தை அங்கிருந்து மீட்டனர். பின்னர் பேருந்து மார்த்தாண்டம் புறப்பட்டு சென்றது.
The Big Shop, a shop where your shopping never ends.
ನೋಡಿ குறுக்க வராது.
இல்ல எனக்கு அந்த டோர் ஒண்ணு வந்து மாட்டுது.
மண்ணை எடுக்கணும், மண்ணை எடுத்தா தான் போகும்.
டோர் மாட்டுது. நம்ம இருக்காங்க சார், நம்ம ஹைவே பக்கத்துல நம்ம இருக்காங்க.
அது கிரேன் தான் வேணும். இருக்கா?
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.